ஒரு காட்டில் பல விலங்குகள் இருந்தன. அவற்றுள் ஒரு சிறிய நரி இருந்தது. ஒரு நாள் எல்லா விலங்குகளும் ஒரு பெரிய பழமரம் அருகில் கூடியிருந்தன. அந்த மரத்தில் மிகுந்த சுவையான மாம்பழங்கள் இருந்தன. ஆனால் பழம் மிகவும் உயரத்தில் இருந்ததால் யாராலும் அதை எடுக்க முடியவில்லை. யானை, குதிரை மற்றும் கரடி ஆகியோர் முயற்சி செய்தார்கள். ஆனால் எவராலும் பழத்தை எடுக்க முடியவில்லை. அப்போது அந்தச் சிறிய நரி சொன்னது, நாம் எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து செய்றோம். யானை கீழே நிற்கும். அதன் மேல் கரடி ஏறி நிற்கும். அதன் மேல் நான் ஏறி பழத்தை எடுக்கிறேன். அவர்கள் அந்த திட்டத்தை முயற்சி செய்தார்கள். பழத்தை எளிதாக எடுத்தார்கள். எல்லாரும் மகிழ்ந்தார்கள். மொரல் அறிவும் ஒற்றுமையும் இருந்தால் பெரிய காரியங்களையும் சாதிக்க முடியும். குறள்: அறிவினால் ஆன்றது உலகெனின் மற்று பொருளெல்லாம் பொறியிற் படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்.